நவராத்திரி என்பது அம்பிகையை வழிபடக்கூடிய காலம் என்பதால் நம்முடைய வழிபாடும் பக்தியும் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நம்முடைய பூஜையை ஏற்றுக்கொள்ள ஏதாவது ஒரு வடிவத்தில் அம்பிகை நம்முடைய வீட்டிற்கு எழுந்தருள்வாள் என்பது ஐதீகம். அது சிறு குழந்தையாகவோ பெரியவராகவோ வயதானவர் ரூபத்திலும் கூட இருக்கலாம். அதனால்தான் நவராத்திரி காலத்தில் யார் வீட்டிற்கு வந்தாலும் அவர்களுக்கு குங்குமம் கொடுத்து அன்பாக உபசரித்து உணவு அளிக்க வேண்டும் என சொல்வார்கள். நவராத்திரி காலத்தில் வீட்டில் கன்னியா பூஜை நடத்தி வீட்டிற்கு வரும் குழந்தைகளுக்கு ஏதாவது பரிசு பொருட்கள் கொடுத்து அனுப்புவது மிகவும் சிறப்பானதாகும். கன்னியா பூஜைக்காக நாம் அழைக்கும் சிறுமிகளின் வயதை பொறுத்து நாம் செய்யும் கன்னியா பூஜைக்கான பலனும் மாறுபடும். எந்த வயதுடைய குழந்தைகளை அழைத்து கன்னியா பூஜை செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். பத்து வயதுடைய சிறுமிகளை அழைத்து பூஜை செய்தால் அவர்கள் சுபத்திரா தேவியாக கருதப்படுவார்கள். சுபத்ரா தேவி என்பவள் பக்தர்களின் அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றக்கூடியவள். ஒன்பது வயது சிறுமிகளை அழைத்து பூஜை செய்வது துர்க்கை அம்மனுக்கே பூஜை செய்வதாக கருதப்படும். இதனால் எதிரிகள் அழிவார்கள். எந்த தடைகளும் பிரச்சனைகளும் இன்றி தங்களின் லட்சியங்களில் வெல்ல முடியும். எட்டு வயது சிறுமிகள் சாம்பவியாக கருதப்படுவார்கள். இவர்களுக்கு பூஜை செய்து வழிபடுவதால் அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். ஏழு வயது சிறுமிகள் சந்திரிகாவாக கருதப்படுவார்கள். இவர்களுக்கு பூஜை செய்து வழிபடுவதால் செல்வ வளம் பெருகும். ஆறு வயதுடைய சிறுமிகள் கலிகாவாக கருதப்படுவார்கள். இவர்களை பூஜை செய்து வழிபடுவதால் ஞானம், வெற்றி, ராஜயோகம் கிடைக்கும். ஐந்து வயதுடைய சிறுமிகள் ரோகிணியாக கருதப்படுகிறார்கள். இவர்களை பூஜித்து வழிபடுவதால் அனைத்து விதமான நோய்களும் பிரச்சனைகளும் நீங்கும். நான்கு வயது சிறுமிகளை அழைத்து பூஜை செய்வது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இவர்களை வழிபடுவதால் குடும்பத்திற்கு அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும். மூன்று வயது சிறுமிகள் முப்பெரும் தேவியர்கள் அல்லது தேவர்களின் வடிவமாக கருதப்படுவார்கள். இவர்களுக்கு பூஜை செய்து வழிபடுவதால் தானிய குறை என்பது வீட்டில் எப்போதும் ஏற்படாது. அதோடு குடும்பம் மகிழ்ச்சி மற்றும் செல்வ வளத்துடன் இருக்கும். இரண்டு வயது சிறுமிகளை அழைத்து பூஜை செய்வதால் வறுமை நீங்கும். வாழ்க்கையில் உள்ள அனைத்து விதமான துன்பங்கள், கஷ்டங்களும் நீங்கிவிடும். மேலும் உங்களால் இந்த கன்னியா பூஜை செய்ய முடியவில்லையா? கவலை வேண்டாம். இன்றே எங்களை அழையுங்கள். Homam pooja service. WhatsApp plus ஒன்பது ஒன்று எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஏழு ஐந்து எட்டு ஏழு இரண்டு ஒன்று.